வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் தங்கத்தோட விலையில ஏற்றம் சரிவுன்னு இருந்தாலும் இதுவரை பார்த்தீங்கன்னா சவரனுக்கு ஆல்மோஸ்ட் 3000 ரூபாய் தங்கத்தோட விலை சரிஞ்சு காணப்படுது. இந்த சரிவு மேலும் இந்த வாரத்தில் இன்றும் மதிய நேரத்திலும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலான ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 108 காணப்பட்டது. இன்னைக்கும் வந்து 108 இருக்கு வெள்ளை. 8 கிராம் 864 காணப்பட்டது. 864ஆவே நீடிக்கிற வெள்ளை. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரை சரிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 3 ரூபாயும் 8 கிராமுக்கு 24 ரூபாயாக காணப்படுற வெள்ளை நம்மளுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 3000 சரிஞ்சு காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து 1,04,000லேருந்து 1,06,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு. 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,393 காணப்பட்டது. கடைசியாக 9,513 காணப்பட்டாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரிஞ்சிட்டு இருக்குது. மேலும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 75,144 காணப்பட்டது. நம்மளுக்கு கடைசியாக 76,104 காணப்பட்டாலும் ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 2,840 ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு வந்து 2,900 அப்படிங்கிற ரேஞ்சில் காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 75,000லேருந்து 72,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்க வேலை. அடுத்து 22 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 8,610 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து 8,720 காணப்பட்டாலும் இந்த வாரத்தில் நம்மளுக்கு வந்து ஏற்றம் போக சரிவு மட்டுமே கிராமுக்கு 325 ரூபாய் காணப்படவில்லை. 8 கிராம் 68,880 காணப்பட்டது. நம்மளுக்கு வந்து இன்னைக்கு 69,760 இருந்தாலும் நம்மளுக்கு இந்த ஏற்றம் போக சரிவு மட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் 2,600 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 68,000லேருந்து குறைந்தபட்சமாக 65,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த ப்ரிடிக்ஷன் எல்லாம் மேம்படுத்தும் விதமாக என்னென்ன இருக்குங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக நம்மளுக்கு வந்து சரிஞ்சிட்டு இருக்க அதே வேளையில் மேற்கொண்டு சில காரணிகளும் இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். அமெரிக்க டாலரின் மதிப்பானது 85 ரூபாய் 65 பைசா என்கிற அதனுடைய ஏற்றத்தில் காணப்படுகிறது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு 84 ரூபாய் 20 பைசாவில் இருந்தது. இப்பொழுது 85 ரூபாய் 65 பைசாவுக்கு மேலே உயர்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாகவும் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது தொடர் சரிவில் காணப்பட்ட வேளையில் இது மேற்கொண்டு நமக்கு அதிரடியான ஏற்றங்களை தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டே வருகிறது. இதனால் தங்கத்தின் விலை மட்டுமில்லாமல் தங்கத்தோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் நமக்கு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள வேளையில் இதுவரையும் நமக்கு தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவுகளையே இது சந்தித்து கொண்டே வருகிறது. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது வருகின்ற வாரத்திலும் சரிவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உள்ளது என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர்.